இந்து சமய அறநிறுவனங்களின் தணிக்கை துறையில் மூன்று ஆண்டுகளாக பணியிடங்களை நிரப்பாமல் தமிழக அரசு அலட்சியம் காட்டி வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதுகுறித்து மாநில தலைவர் பிரபாகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திருச்சியில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
அலுவலர்கள் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது. எங்கள் ஒவ்வொரு ஒரு மண்டல அலுவலகம் என்பது இரண்டு மாவட்டங்களை உள்ளடக்கியதாக உள்ளது. குறைந்தது நீங்கள் தினமும் நூற்றி இருபது கிலோமீட்டர் பயணம் செய்து தணிக்கை செய்ய வேண்டியுள்ளது. இப்பொழுது அடிஷனல் சார்ஜ் கூடுதல் பொறுப்பில் அவர்கள் பார்க்கும் பொழுது நான்கு மாவட்டங்களை கவனிக்க வேண்டியுள்ளது. ஒவ்வொருவரும் அவர்கள் வயதானவர்களாக இருக்கிறார்கள், நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வாறு நீண்ட தூரம் பயணம் செய்ய முடியும்? இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தற்போது மண்டல தணிக்கை அலுவலர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான கோப்புகளும் முடிவடையும் நிலையில் உள்ளது. அவற்றை மிகவும் விரைவுபடுத்தி பதவி உயர்வு வழங்கி எங்களது துறையில் உள்ள பணியாளர் நலனை காக்க வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்களின் எண்ணிக்கையானது பன்மடங்கு அதிகரித்து விட்டது. திருக்கோயில் வருவாயும் அதிகரித்து விட்டது. இதை கணக்கில் கொண்டு இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாக நிர்வாகத்துறையினர் கிட்டத்தட்ட எண்ணூறு ப பணியிடங்கள் புதிதாக உருவாக்கியுள்ளனர். அதில் பத்தொன்பது இணை ஆணையர், பதினெட்டு உதவி ஆணையர், நூற்றி ஒன்பது ஆய்வாளர் பணியிடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அவர்களின் பணிச்சுமையை சரி செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுத்து அதற்காக எண்ணூறு பணியிடங்கள் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த இந்து சமய அறநிலையத்துறையின் நிதி நிதி மேலாண்மையை கவனிக்க வேண்டிய தணிக்கை துறையானது போதிய மனித வளமின்றி பலவீனமாகவே வைக்கப்பட்டுள்ளது.